வணக்கம். சதுரங்கம் அரசர்கள் விளையாடிய விளையாட்டு. இன்று உலகெங்கிலும் உள்ள கோடிக்கணக்கான மக்களால் விளையாடப்படுது. சதுரங்க பலகையில் நகரும் ஒவ்வொரு காயும் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் பிரதிபலிக்குது. சிப்பாயின் முன்னகர்வு முதல் ராணியின் வலிமை வரை ஒவ்வொரு நகர்விலும் ஒரு வாழ்க்கைக்கான பாடம் உண்டு. இந்த பதிவில் சதுரங்க விளையாட்டு நமக்கு கற்றுத்தரும் வாழ்க்கை பாடங்கள் சிலவற்றை பார்க்கலாம். 1. திட்டமிடல் மற்றும் முன்யோசனை. சதுரங்கத்தில் வெற்றி பெற நன்கு திட்டமிட்டு எதிர் நகர்வுகளை யூகித்து ஆட வேண்டும். வாழ்க்கையிலும் இலக்குகளை அடைய திட்டமிடல் அவசியம். எதிர்கால விளைவுகளை கணித்து செயல்பட சதுரங்கம் உதவி செய்யுது. ஒரு சிப்பாயை இழக்கிறது கூட எதிர்கால வெற்றிக்கான ஒரு தந்திரமாய் இருக்கலாம். தொலைநோக்கு சிந்தனையுடன் செயல்பட இது கற்றுக் கொடுக்கிறது. 2. பொறுமை மற்றும் நிதானம். அவசரம் ஆபத்தை விளைவிக்கும் அப்படிங்கிறதுக்கு சதுரங்கம் ஒரு சிறந்த உதாரணம். பொறுமையாகவும் நிதானமாகவும் ஒவ்வொரு நகர்வையும் ஆராய்ந்து செய்ய வேண்டும். வாழ்க்கையிலும் பொறுமை மிகவும் முக்கியம். சரியான தருணத்திற்காக காத்திருக்கவும் நிதானமாக முடிவெடுக்கவும் இது உதவி செய்யுது. உடனடியாக கிடைக்கிற வெற்றியை விட நீண்ட கால திட்டமிடலே சிறந்தது அப்படிங்கிறதையும் இது உணர்த்துது. 3. தந்திரம். சதுரங்கம் தந்திரமான விளையாட்டு. எதிராளியின் பலவீனத்தை அறிந்து அதற்கு ஏற்ற யுக்திகளை வகுக்கணும். வாழ்க்கையிலும் சூழ்நிலைக்கு ஏற்ப தந்திரமாக செயல்பட வேண்டியிருக்கும். சாமர்த்தியமாகவும் புத்திசாலித்தனமாகவும் பிரச்சனைகளை அணுகிறதுக்கு இது உதவி செய்யுது. 4. தோல்வியை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம். சதுரங்கத்தில் வெற்றி தோல்வி சகஜம். தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு முன்னேற வேண்டும். வாழ்க்கையிலும் தோல்விகளை சந்திக்க நேரிடும். அவற்றிலிருந்து கற்றுக்கிட்டு மறுபடியும் எழணும் அப்படிங்கிற மன உறுதியை சதுரங்கம் வழங்குது. 5. கவனத்தின் முக்கியத்துவம். சதுரங்கம் விளையாடும் போது முழு கவனமும் விளையாட்டின் மீது இருக்கணும். கவனச்சிதறல் இருந்தது அப்படின்னா தோல்வியை ஏற்படுத்தும். வாழ்க்கையிலும் ஒருமுகத்தன்மையுடன் செயல்படுவது அவசியம். இலக்கை நோக்கி முழு கவனத்துடன் செயல்பட இது உதவி செய்யுது. 6. படைப்பாற்றல். சதுரங்கத்தில் ஒரே மாதிரியான நகர்வுகளை மட்டுமே பின்பற்றாமல் புதிய யுக்திகளையும் தந்திரங்களையும் உருவாக்க வேண்டும். வாழ்க்கையிலும் புதுமையான சிந்தனைகள் அவசியம். பிரச்சனைகளுக்கு புதிய தீர்வுகளை காணவும் படைப்பாற்றலுடன் செயல்படவும் இது ஊக்குவிக்கிறது. 7. முடிவெடுக்கும் திறன். சதுரங்கத்தின் ஒவ்வொரு நகர்வும் சரியான நேரத்தில் சரியான நகர்வாக இருக்கணும். வாழ்க்கையிலும் சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் அவசியம். விரைவாகவும் துல்லியமாகவும் முடிவெடுக்கும் திறனை சதுரங்கம் மேம்படுத்தி தருது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.